ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக துவங்குகிறேன். ஒவ்வொரு தலைப்பாக நம்ம சென்ற தலைப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அக்குபஞ்சர் அறிவோம், இன்னைக்கு ஆறாவது தலைப்பு. பிரபஞ்சமும் உள்ளுறுப்போடு தொடர்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உள்ளுறுப்புகளோட தொடர்பில் குணங்களுடைய தொடர்புகளை நம்ம இன்றைக்கு வகுப்பில் பார்ப்போம். பொதுவாக உலகத்தில் ரெண்டு வகையான நோய்கள் தான். ஒன்று வெளி நோய், உள்நோய். அந்த வெளி நோய் அப்படின்னா என்னென்னா உணவு, காற்று, நீர். இதுதான் மனிதனுடைய அடிப்படை தேவை. இந்த அடிப்படையில் ஏற்படுற உணவுகளை கூட நம்ம ஆரோக்கியம் மாற்றிக்கலாம், சாப்பிட்ற வழிமுறைகளை ஒழுங்குபடுத்திக்கலாம். ஆனால் உள்நோயின்னு சொல்லுவாங்க பாருங்கள், உள்நோய்கள் குணங்களுடைய கேடுகள்னு சொல்லுவாங்க. நமக்கு கவலை, கர்வம், பெருமை, துக்கம், பொறாமை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளுறுப்புகளை மறைமுகமாக நம்மளை பாதிக்கிறது. வெளிநோயை கூட நமக்கு சீர்படுத்திடலாம். ஆனால் இந்த உள்நோய் இருக்க நிறையா பேருக்கு இந்த நோய்கள் வெளியே சொல்ல முடியாதுல்ல, நமக்கே தெரியாது. ஆனால் வெளியில் இருக்கிற நோய்களை இவன் இதெல்லாம் சாப்பிட்டான், இதனால தான் நோய் வந்துச்சுன்னு நம்ம உணவுகளை காரணம் சொல்லலாம், இவன் சாப்பிட்ட மருந்து மாத்திரையை ஒரு காரணமாக சொல்லலாம். ஆனால் உள்நோய்க்குள்ள விஷயங்களை நம்ம ஆய்வு செய்யணும். இப்போ பொதுவாக மனம் அப்படின்றது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் ஒருத்தனை நல்லா இருங்கன்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் நாசமாக போன்னு சொல்கிறதுக்கும் அந்த உள்ளங்கள் அவனையும் கஷ்டப்படுத்தும், இன்னொருத்தனையும் கஷ்டப்படுத்தும். அந்த மாதிரி கோபம் வரும்போது நமக்கு தெரியும், நம்மளையும் கஷ்டப்படுத்தும், அவனையும் கஷ்டப்படுத்தும். கவலை ஏற்படும் போது நம்மளையும் முழுசாகவே நம்மளை கஷ்டப்படுத்திடும். அது மாதிரி துக்கம் இருக்கும்போதும் அதே தான். பயம் இருக்கும்போது நம்மளை வெளிக்காட்ட முடியாமல் கூட நம்ம அந்த பயத்திலேயே நம்ம உள்ளுறுப்புகள் செயல்பாடுகள் குறையும். இப்போ இந்த குணநலக்கேடுகளில் என்னென்ன பாதிப்புகள் எந்தெந்த உறுப்போடு சார்ந்ததுன்றதை விரிவாக பார்ப்போம். பார்ப்பதுக்கு முன்பு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நிலப்பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது மண்ணீரல், வயிறு. இந்த குணநலக்கேடுகளில் இது பார்த்திங்கன்னா கவலை. இப்போ ஒரு மனுஷன் பசியில் இருப்பான், ஏதாவது ஒரு கவலையான செய்தி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்னா உணவு தேவையை விட அவனுடைய அந்த கவலை தீர்ப்பதற்கான முயற்சியை எடுப்பான். ஒன்றும் இல்லை, ஒரு பைக்கு திருடி போச்சு, அவன் பைக் எங்கே காணோம் அப்படின்னு ஒரு ஃபோன் வந்தால் என்ன பண்ணுவான், சாப்பிடுவான்னா பைக்கு காணான்ட்டு ஓடுவான்னா பைக்கு காணான்னு ஓடுவான். இது போல் இந்த குணநலக்கேடுகளை இப்போ அதே மாதிரி ஒரு நோய் வந்துருச்சு ஒருத்தனுக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இயற்கை மருத்துவத்தை வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் உங்களுக்கு நோயே இல்லைன்னு சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்பிச்சிடுவார். ஒரு இங்கிலீஷ் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு, சாகிற வரைக்கும் நீங்கள் மாத்திரை தான் போடணும்னா அவர் மனசில் என்ன ஆயிரும், ஐயோ நம்ம சாகிற வரைக்கும் இந்த மாதிரி வாழ்க்கையை உணவு இனிப்பு சாப்பிட முடியாதுன்னு அவர் அந்த கவலையிலே அவர் நோயாளி ஆயிடுறார்.
இப்போ ஒருத்தர் இப்போ இந்த கவலையான ஒரு விஷயங்கள்லேருந்து நம்ம வெளிப்படணும் அப்படின்னா, மனுஷனுக்கு இந்த கவலை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. கவலை இருக்கும். அந்த கவலையை நம்மளால் தீர்க்க முடியல அப்படின்னா அதற்கான சொல்யூஷன் யார்கிட்ட இருக்குது? நம்ம இறைவன்கிட்ட இருக்குது. ஸோ இறைவன்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நிச்சயமாக இதுக்கான ஒரு தீர்வு நமக்கு இன்றைக்கி நடக்கலைன்னா நாளைக்கு நடக்கும். ஒருத்தட்ட ஒரு 10,000 ரூபா கொடுத்துருக்கான். அந்த 10,000 ரூபா அவன் ஏமாற்றிட்டு போயிட்டான்ட்டு அந்த 10,000 ரூபா வரலையே வரலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் அவன் மனநோயாளியே ஆயிரும். இந்த 10,000 ரூபா கொடுக்கல, ஆனால் இவன் நம்மளை ஏமாற்றிட்டான், சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்த முயற்சி பண்ணான்னா அவன் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சிருவான். ஒருத்தையன் அந்த 10,000 ரூபா கொடுத்துட்டு அதே சிந்தனையில் தன் வாழ்க்கையை இழந்தவனும் இருக்கான். அதே 10,000 ரூபா போச்சே, சரி கவலைப்படக்கூடாது, அடுத்து நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு தெம்போடு எந்திரிச்சு அந்த கவலையிலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டு போனவனும் அடுத்து மீண்டவனும் இருக்கான். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய எண்ணங்களில் பிரதிபலிக்கும் போது இந்த உள்ளுறுப்புகளில் ஏற்படுற பாதிப்பும் இந்த கவலைகளில் பிரதிபலிக்கும். ஸோ அப்போ ஒரு மனுஷன் சோம்பேறியாக இருக்கான், எதையுமே எடுத்துக்கிறது இல்லை, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். அவனெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஆறுதலான அவனுக்கு விஷயத்தை கொடுத்தாவே அவனை சிந்தனையை தூண்டி அவனுடைய கவலைக்கான காரணங்களை நம்ம சொல்லும்போது அவனுடைய மனநிலை மாற்றங்கள் வந்து அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி கொண்டு போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காற்று மூலகத்தோடு தொடர்புடையது நுரையீரல் பெருங்குடல். இது பார்த்தீங்கன்னா துக்கத்தோட குணங்கள். என்னங்க துக்கத்துக்கும் நுரையீரலுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது? இப்போ யாராவது ஒரு இறந்த செய்தி சொல்கிறாங்க. இறந்த செய்தி கொடுத்தா ரொம்ப அன்பு வைத்திருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா மூச்சு திணறி மூச்சு அடைச்சி அந்த அதிர்ச்சியை கேட்டோன்னே மூச்சு அடைச்சி இறந்து போனவங்களும் இருக்காங்க. எப்பயுமே துக்கம் தாங்காமல் கேவி கேவி அழுகக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை கூட பொருட்படுத்த மாட்டாங்க. ஒரு குழந்தைகிட்ட போய் ஏதாவது சொல்லி பாருங்களேன், அப்பப்போ அழுகும், கண்லேயும் வரும் மூக்குலேயும் தண்ணி வருதுன்னா இவங்க வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோயாளின்னு கெஸ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பயம். இப்போ குழந்தைங்களை பார்த்து கூப்பிட்டு பயமுறுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ட்ரௌசரோட இல்லை பேண்ட்டோட யூரின் போயிடுச்சுன்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஸோ இந்த சிறுநீரகத்தோடு தொடர்புடைய உறுப்பு பார்த்திங்கன்னா, நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்பு பார்த்திங்கன்னா சிறுநீரகம், சிறுநீரகப்பை. இதனுடைய குணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயம். இப்போ ஒரு குழந்தையை கூப்பிட்டு நீங்கள் பயமுறுத்துறீங்க அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா பயத்தின் காரணமாக சிறுநீரகம் கலைஞ்சிரும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தனியாக போகிறீங்க, ஒரு எக்ஸாம் போகிற ஹாலில் ஒரு சிலருக்கு பயத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த பயத்தின் காரணமாக உள்ளூர்ப்பில் ஏற்படுற பிரதிபலிப்புகள் அந்த குணநல கெடுகள்லேயும் பாதிப்பு இருக்கும். அப்போ வந்து இது ஒரு சிலருக்கு இந்த மாதிரி இயல்பான தன்மை வந்து ஒரு 5 பஞ்சமூலங்களை ஏதாவது ஒரு உறுப்பில் ஒரு பாதிப்பை இந்த குணநலன்களில் பிரதிபலிக்கும். இதுக்கெல்லாம் வந்து மருத்துவம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அக்குபஞ்சரை தவிர உலகத்தில் மருத்துவமே கிடையாது.
ஏன்னா இதுதானே, இந்த மருத்துவம் தானே உங்களுக்கு இவ்வளோ எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குது, இவ்வளோ விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மரம் என்ற பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது கல்லீரல், பித்தப்பை. இந்த குணங்கள் பார்த்தீங்கன்னா கோபம் சொல்லும். இப்போ தண்ணி அடிச்சுட்டு போய் ஏதாவது சீண்டி பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் கோவப்படுவான். எதுக்கு அவன் கோவப்படுறான்னு அவனுக்கே தெரியாது. அப்போ அவனுடைய கோபத்துக்கான உறுப்பு எது? கல்லீரல். இப்போ ஒருத்தங்க வந்து சொல்லுவாங்க, என் வீடு எப்பயுமே கோவப்படுறாருன்னு, அவர் காரத்தையும் புளியும் குறைங்க, உங்களுடைய கோபம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னோம்னா என்னன்னா அவன் உடம்புல சாத்விகம் இல்லை. சாத்விகம்னா இறைத்தன்மை இல்லை, பொறுமை இல்லை. ஸோ ஏதோ அவனுடைய உணவு வந்து உணர்ச்சியை தூண்டக்கூடியதா அவனுடைய அதுதான். இப்போ இந்த மதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா உடலுக்கு எதிரான ஒரு பொருள். இது முஸ்லீமாக இருந்தாங்கன்னா ஹராமு. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா உடலில் போய் தவறான சிந்தனையும் தவறான எண்ணங்களையும் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த ரத்தத்தில் அசுத்தம் சேர்ந்துருச்சு. அசுத்தங்கள் என்ன பண்ணும்னா உள்ளுறுப்புகளுடைய பிரதிபலிப்பை வந்து இயக்கங்களை வந்து தடுமாற செய்யும்போது அதனுடைய பிரதிபலிப்புகள் கோபத்தின் வழியாக வெளியாகும். இப்போ நம்ம சமுதாயத்தில் இருக்கோம், ஏதாவது ஒரு சமுதாயத்தை தப்பான ஒரு நிலையை பார்த்து கோவப்படக்கூடியவங்க இருக்காங்க. இதே சதா அதை அந்த விஷயத்தையே நினச்சி இந்த சமூகம் ஏன் இப்படி போகுது, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு கோவப்பட்டோம்னா நாமளும் பாதிப்போம், நம்மளுடைய உள்ளுறுப்புகளும் கடுமையாக பாதிப்பு உள்ளாகும். நம்ம வந்து அவங்கள பார்த்து பரிதாபப்படலாம், ஒரு தடவை எச்சரிக்கை சொல்லலாம், இல்லை இன்னொரு தடவை சொல்லலாம். மூணாவது தடவை நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படின்னா நம்மளே சமாதானப்படுத்திக்கணுமே தவிர அந்த சமாதானம் அப்படின்றது தான் இந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெருப்பு பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது இருதயம், சிறுகுடல். இவருடைய இது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆசைகள். புத்தர் சொன்ன மாதிரி அளவுக்கு மீறின ஆசை தான் நமக்கு ஆபத்து. அப்போ ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படுறதுனால தான் வாழ்க்கை இன்பமாக கிடச்சிருக்கு. நம்ம எதை நினச்சி வாழ்கிறோமோ அந்த ஆசை உருவாகக்கூடிய இடம் வந்து இதயம். அதே ஆசை பேராசையாக போகும்போது நம்ம உடலில் வந்து பலவிதமான, இப்போ இன்றைக்கி வந்து நம்ம 10,000 ரூபா சம்பாதிக்கணும்னு நினச்சோம்னா இவ்வளோ தான் நம்மளால சம்பாதிக்க முடியும், இது இயல்பு. நான் இன்றைக்கி 1,00,000 ரூபா தான் சம்பாதிப்பேன் அப்படின்னா அந்த 1,00,000 ரூபா கிடைக்கலைன்னா உங்களுடைய ஆசை நிராசை ஆகும்போது உங்களுடைய உள்ளங்கள் என்ன ஆகும்னா கஷ்டப்படும். ஸோ இந்த இடத்துல நம்ம குணநாடு கேடுங்களை எப்படி கையாள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உள்ளுறுப்புகளில் ஏற்படுற பாதிப்பை இந்த மாதிரி குணங்கள் மூலமாக நம் உடல் வெளிப்படுத்தி காட்டும். அப்போ இந்த குணநலங்களை வந்து சீர்படுத்தும் போது இந்த உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகளை நாடி அறிந்து சிகிச்சை அளிக்கும் போது அந்த உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடும் சரிப்படுத்தும் போது ஒரு கோபத்தை ஒரு மனிதன் கண்ட்ரோல் பண்ண முடியும், கவலைகள்லேருந்து வெளியே வர முடியும், துக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியும், அதே மாதிரி பயத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். அதே மாதிரி பொறாமை, இந்த மாதிரி தேவையில்லாத ஆசைகள், பேராசைகள்லேருந்து அவனை மாற்ற முடியும். ஸோ இதெல்லாமே ஒவ்வொரு உறுப்புடைய செயல்பாடுகளை வைத்து தான் இத்தனை விஷயங்களை நம்ம உடல் பிரதிபலிக்குது அப்படின்றத விஷயத்தை நம்ம இன்ன வரைக்கும் நம்ம தெரியல. இனி வருமாவது தெரிஞ்சுக்குங்க. இந்த தலைப்புகள் வந்து ஒன்றிலிருந்து தொடர்ந்து போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து எடை பார்க்கலன்னா நீங்கள் ரீமா அக்குபஞ்சர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம இந்த உடலை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எத்தனை விஷயங்களுக்கு நம்ம செலவு கொடுத்து செலவு பண்ணி படிக்கிறோம். ஆனால் பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு படிக்கிறோம். இந்த உடலை என்ற ஆலயத்தை படிக்கும்போது உங்களுக்கு நிறைய நாணங்கள் பிறக்கும், அறிவு விசாலமாகும், உங்களுடைய எண்ணங்கள் வந்து தூய்மைப்படுத்தும், உள்ளங்கள் வந்து செம்மைப்படுத்தப்படும். உங்களுடைய நோய்களுக்கான காரணம் தெரிஞ்சு அந்த நோய்க்கு இதுதான் அடிப்படை அப்படின்றது சீக்கிரமாக ரெக்கவரி ஆகி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இதை விட சிறந்த வழி இல்லை. நிச்சயமாக நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த வழி சிறந்த வழியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதை பற்றி நிறைய ஆய்வு செய்யுங்க, ஆராயுங்க, சிந்திங்க. அதுக்கப்புறம் உணர்ந்து உண்மையான விஷயத்து மேலே நம்பிக்கை வைங்க. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.